விருத்தாச்சலத்தில் நடைபெற்ற பாரம்பரிய மரபு வழி விதை திருவிழாவில் இயற்கை விவசாயிகளும் தன்னார்வலர்களும் கலந்து கொண்டனர். ஆடிப்பட்டம் தேடி விதை, நாடி வருவது நாட்டு விதை என்ற தலைப்பில் விருத்தாச்சலத்தில் தமிழ்நாடு இயற்கை வேளாண் இயக்கம் சார்பில் மரபு வழி விதை திருவிழா நடைபெற்றது. இதில் கருப்பு கவுனி, கார்குருவை, கிச்சிலி சம்பா, தூய மல்லி போன்ற பாரம்பரிய நெல் ரகங்கள், நாட்டு காய்கறி விதைகள், சிறுதானியங்கள், இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட வலி நிவாரணிகள் உள்ளிட்டவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. திருவிழாவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு விதைகள் மற்றும் உணவுப் பொருட்களை வாங்கி சென்றனர்.
இந்த இயற்கை நேசிப்பவர்கள் நம்ம காசு பணத்தை மக்களுக்கு பிள்ளை பிள்ளைகளுக்கு விட்டுட்டு போகிறோமோ கொடுக்குறோமோ இல்லையோ, இந்த மண்ணை மாசற்ற பூமியாக தம் சந்ததியருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளில் இந்த விதை திருவிழாக்கள், அறுவடை திருவிழாக்கள், பலாப்பழ திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த திருவிழாக்களுக்கு வந்து இதன் நடத்துபவர்களை ஆதரித்து உற்சாகப்படுத்துவதுதான் இந்த மண்ணுக்கு செய்கிற மரியாதையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.